Bigg Boss 8ஓட grand launch promo இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் 8 வந்து சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது என்றைக்குன்னா அக்டோபர் 6ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வந்து கிராண்ட் லான்ச் இருக்குது. பிக் பாஸ் 8ஓட அடுத்தடுத்த அப்டேட்கள் வந்துகிட்டே இருக்குது. எல்லாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இந்த வருஷம் பிக் பாஸ் இருக்க போது. ஏன்னாக்கா கமல்ஹாசன் அவர்கள் வந்து இந்த வருஷம் ஹோஸ்ட் பண்ண போகிறதில்ல. அவருக்கு பதில் நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் தான் வந்து இந்த வருஷம் பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து இதனுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா விஜய் சேதுபதின்றவர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். அவருடைய தாட் ப்ராசஸ், அவருடைய ஸ்பீச் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். அவருடைய அணுகுமுறை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் எப்படி இந்த ஷோவை வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறாருன்னு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அண்ட் பிக் பாஸ் வீடுமே ரெடியாக இருக்குது. அதோடைய கதவுகள் எல்லாருக்குமே திறந்துருக்கு. இப்போ அதனுடைய செட் ஒர்க்கு, அவங்களுடைய கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம் இந்த வருஷம் யாரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கண்டஸ்டன்ட் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் எப்போதும் போல் விஜய் டிவி பிரபலங்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதில் முதல் ஆளாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பேட்டர்ன் படி சீனியர் ஆர்டிஸ்ட் கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சீசனோட சீனியர் ஆர்டிஸ்ட் வந்து செந்தில் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடந்து முடிந்ததாகவும் அவர் வந்து எல்லாத்துக்குமே ஒப்புக்கொண்டதாகவும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் தான் வந்து இது தெரியும். ஸோ சீசன் ஸ்டார்ட் பண்ணும்போது இன்ட்ரடக்ஷனில் தான் தெரியும் வெதர் செந்தில் அவர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரா இல்லையான்றது. அண்ட் இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிறது வந்து நம்மளுடைய பிக் பாஸ் ரிவ்யூவர் ரவீந்தர் அவர்கள் தான். அவர் இத்தனை வருஷமாக வந்து பிக் பாஸோட ரிவ்யூவராக இருந்தார். பட் இந்த வருஷம் பிக் பாஸ் 8ல் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக அவர் வந்து உள்ளே போக போகிறாரு. அதற்கான பேச்சுவார்த்தை, சேலரி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அண்ட் இவர் வந்து கண்டிப்பாக பிக் பாஸ் 8ல் இருப்பாருன்னு கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இவர் இருக்கார். அடுத்ததாக விஜய் டிவி ஈரமான ரோஜாவே ஃபேமஸ் ஆக்ட்ரஸ் பவித்ராவும் பிக் பாஸ் 8ஓட கண்டஸ்டண்ட்டாக வந்து இருக்காங்க. ஸோ இவங்களும் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குன்றத சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக இவங்க கூட பேரா நடித்த வினோத் பாபு, இவரும் விஜய் டிவியோட சீரியல் ஆக்ட்ரஸ். இவரும் இந்த பிக் பாஸ் 8ஓட ஒன் ஆஃப் the contestant அப்படின்றது வெளியாகிருக்கு. இவரோட தென்றல் வந்தும் சீரியல் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதில் வந்து இவருக்கு நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்காங்க. ஸோ இவர் வராரா இல்லையான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் இப்போதைய தமிழ்நாட்டின் ட்ரெண்டிங் குயின் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய விஜய் மணிமேகலை அவர்கள் தான். ஸோ குக் வித் கோமாளியில் இவங்களுக்கும் பிரியங்காவுக்கும் உள்ள சண்டையால் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஸோ அதை பற்றி நிறைய வீடியோஸ், ட்ரோல்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ ட்ரெண்டிங்கில் இருக்கிறாங்கனாக்கா அது மணிமேகலை, பிரியங்கா இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ மணிமேகலையோட சப்போர்ட் தான் இப்போதைக்கு அதிகமாக இருக்குது. இப்போ வந்திருக்க இன்ஃபர்மேஷன் படி இவங்க வந்து பிக் பாஸ்க்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்க, பிக் பாஸ் போகாதீங்க போகாதீங்கன்னு நிறைய இன்னும் கமெண்ட்ஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வராங்களா இல்லையான்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து விஜய் டிவி ஃபேமஸ் ஜாக்லின், இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கலக்க போவதோட ஹோஸ்ட். அதுக்கப்புறம் இல்லாமல் விஜய் டிவியில் ஒரு சீரியலும் இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் ரக்ஷனும் ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களும் வந்து இந்த பிக் பாஸ் 8ஓட ஒன் ஆஃப் the contestant அப்படின்றது இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இவங்க கூடயும் வந்து பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சு இவங்க கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. Let's see.
அடுத்ததாக செல்லம்மா சீரியல் ஃபேமஸ் அன்ஷிதா. இவங்க வந்து குக் வித் கோமாளியில் கோமாளியாகவும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து இந்த பிக் பாஸ் 8ஓட ஒன் ஆஃப் the contestant அப்படின்றது பேசியிருக்காங்க. ஸோ இவங்க கூட சேர்ந்து அர்ணவும் வந்து வரதா இருக்காங்க. பட் இது வந்து கன்ஃபர்மேஷன் நியூஸ் இல்லை. பட் அன்ஷிதா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்களா இல்லை தனியாக இவங்க மட்டும் வராங்களான்றதை பார்க்கலாம். ஸோ இவங்க மட்டும் இல்லாமல் லிஸ்ட்டில் ஷாலின் ஜோயா, மாகாபா ஆனந்த், குரேஷி, TTF Vasan, so இவங்களாவுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட் கிடையாது. ஸோ வர அக்டோபர் 6 வந்து கிராண்ட் லான்ச் இருக்குது. ஸோ அன்றைக்கி வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும் நம்மளுடைய பிக் பாஸ் 8ஓட ஃபுல் கண்டஸ்டன்ட் யார் யாருன்றது. So let's wait and watch. So இனிமேல் பிக் பாஸோட புது புது அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.